ஒரு ஆணுக்கு பிறந்த ஆண்மகன் முருகப்பெருமான். அவர் தனக்குள் இருக்கக்கூடிய சக்தி மூலியமாக உதிச்சு அக்னிபுத்திரனாக வந்தவர் முருகப்பெருமான். ஸோ இந்த முருகப்பெருமானுடைய கந்த சஷ்டி விழாக்களில் முதல் நாள் பிரதமை அப்படின்னு எடுக்கும்போது அவர் புறப்பட்ட காட்சியாக இருக்கும். ஆனால் அந்த ஆறு நாளுமே போர் நடந்துக்கிட்டு தான் இருக்கும். எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு விரதம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரிய உதயத்துலேருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் தான். ஏன் எல்லா தெய்வங்களும் போர்கள் புரியும் போது காலையில் ஆறு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணியோட போர் முடிஞ்சிடும். அவங்கவுங்க அவங்க இடத்துல போய் ரெஸ்ட் எடுக்கிறது தான் வேலை. அப்படி இருக்கும்போது இந்த முருகப்பெருமானுக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இந்த ஆறு நாட்களும் அவர் போர் புரிந்த விடம், அவர் நடந்துக்கிட்டது, அவரோட பெருந்தன்மை. கடைசியாக நம்ம வந்து சூரசம்ஹாரம் பேசுவோம், சூரனை அவர் அழித்தாரா அப்படிங்கிறது ஒரு விஷயமே இருக்குது. என்னோட தந்தையுடைய மிகப்பெரிய பக்தன் இவன், இவனை எப்படி நான் அழிக்க முடியும் அப்படின்னு சொல்லி தான் வேலை விட்டு அந்த அது கடைசி கடைசியாக சூரன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மரமாக போய் நிற்பார். அவர் வேல் விட்டு அது இந்த மரம் ரெண்டாக பிளந்து ஒன்று சேவர் கொடியாகவும் ஒன்று மயிலாகவும் அவதாரித்து அவர் கூடவே வச்சுக்குவார்.